ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு வந்து எல்லாரும் வந்து கேட்டுட்டு இருந்தாங்கல்ல, அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா மாயா வந்து ஒரு CODE WORD வந்து சொன்னாங்க. ஸோ அதன்படி விசித்ராவுடைய எலிமினேஷன் வந்து நடந்தது. அவங்களுடைய அடுத்த டார்கெட் என்ன அப்படிங்கிறது CODE WORD மூலமாக கேமரா ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. அது நடக்குமா அப்படிங்கிறதை பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து எல்லாருடைய ஓட்டிங் கேம்பெயின் பற்றியும் வந்து பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கணும், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் மாயாவுடைய CODE WORD அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்குது. ஸோ ஏசி, ஃபேன், அப்புறம் வெளியே வந்து விண்டோ அடைச்சிக்கிறேன், கடன் அடைச்சிக்கிறேன், நீங்கள் பார்த்து பண்ணுங்கள், 1.5 லட்ச ரூபா ஏசி, 1.5 டன் ஏசி போடுங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. இதை வந்து நம்ம வனிதாக்கா இருக்காங்கல்ல, டீகோட் பண்ணுறாங்க. என்னங்க நீங்கள் பிஆர்ன்றீங்க? That is not PR, you know. அது என்ன அப்படிங்கிறத நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அது வந்து இது அது அது இது அப்படி கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, எம்மா என்னம்மா சொல்ல வர அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதாவது ஆக்சுவலாக உண்மையிலேயே ஃபேன் வந்து இல்லையா, அதனால தான் ஃபேன் போட சொல்லியிருக்காங்களாம். அப்படியே ஏசி வந்து போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், இப்போ காசு சம்பாதிச்சிட்டேன், நான் காசு வந்து கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அது வந்து ஏசிக்கு தான் சொன்னாங்களாம், ஃபேனை தான் ரிப்பேர் பண்ண சொன்னாங்களாம். சரியா? அதுக்கு நம்ம ஸ்வாகத்தா மாட்டிக்கிட்டாங்க பார்த்தீங்களா, மாயாவோட அக்கா. ஃபேனுக்கு ஒயரிங் பண்ண முடியாது நம்ம வீட்டில், ஆனால் ஏசி மாட்டுறதுக்கு மட்டும் ஒயரிங் இருக்குது அப்படின்ற மாதிரி அங்கேயே உருட்டிட்டாங்க. இதுக்கு வந்து நம்ம வனிதாக்கா என்ன தான் சொம்பு தூக்குனாலும் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அவங்களுடைய CODE WORD அப்படிங்கிறதே பொய்யான CODE WORD அப்படின்ற மாதிரி அந்த வனிதா வந்து அடித்து சொல்கிறாங்க. ஆனால் வனிதாக்காவுக்கு தெரியாது இது வந்து ஒரு CODE WORD தான், இது வந்து சொல்லப்பட்ட ஒரு விஷயம்தான். இந்த வாரத்துலேருந்து சும்மா பாருங்கள் மாயாவுக்கு சும்மா அப்படியே கிருட்டு கிருட்டு கிருட்டுன்னு ஓட்டு வரப்போகுது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சரி, மாயாவோட CODE WORD ஓட்டிங்கில் பார்த்தீங்களா இல்லையா? என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் அவங்கவுங்க ஓட்டு போட்டா கேட்டாங்க. அதுக்கடுத்து எல்லாரும் வந்து நீங்களும் இன்னொருத்தவங்களுக்கும் ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. தினேஷாக இருக்கட்டும், அர்ச்சனாவாக இருக்கட்டும், எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, நான் என்ன கமிட்மெண்ட் கொடுத்துருக்கேன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து ஓட் பண்ணுங்கள், அதுக்கேற்ற மாதிரி மிச்சம் எல்லாருமே எப்படி பண்ணியிருக்காங்களோ அதை வேல்யூ பண்ணி நீங்கள் வந்து ஓட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இதில் என்ன ஃபன் அப்படின்னா, ஃபன் பார்ட் அப்படின்னா, இது ஓட்டு ஒரு விஷயம் இருக்கட்டும், ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓட்டிங் வந்து ப்ராப்பராக நடக்குதா நடக்கலையா அப்படிங்கிற ஒரு விஷயமும் வந்து இருக்குது. கமல் சார் சொல்லிட்டு போயிட்டார், இன்னும் ஒரு வாரம் தான் எல்லாம் ரெடியாக இருக்கோங்கப்பா அப்படின்ற மாதிரி. ஸோ எந்த பிஆர்னு அடித்து காட்டுங்க அப்படின்ற மாதிரி பாகிஸ்தான் பிஆர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாயா செட் பண்ணியிருக்காங்க. இந்த சைடு அர்ச்சனாவுக்கு வந்து நம்ம ஊர் பிஆர் செட் பண்ணியிருக்காங்க. எந்த பிஆர் அடிச்சு காட்டுங்கன்னு ஒரு பக்கம் அது ஒரு காம்படிஷன் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் மாயாவுடைய கோட் வேர்டில் அவங்க கேட்ட ஓட்டிங்கில் விசித்ராவை தூக்குனாங்க தெரியுமா? மொத மொத ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? கமல் சார் எபிசோடில் விசித்ராவுடைய கேம், நான் அவங்க கூட கையை பிடிச்சி கடைசி வரைக்கும் தூக்கணும் சார் அப்படின்னாங்க. இந்த வாரம் விசித்ரா போட்டானுங்களா, அதே மாதிரி மாயா வந்து ஓட்டு கேட்கும்போது புள்ளி பண்ணிட்டு இருந்த அர்ச்சனா அப்படின்னு சொன்னவங்க இப்போ என் கூடயே வந்து ஃப்ரெண்டாக இருக்காங்க சார், அவங்களுக்கு என்னை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, என் ஃப்ரெண்டாக இருக்காங்க, என்னை பற்றி ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி அவங்கள ஒரு புகழ்ச்சி பண்ணாங்க பார்த்தீங்களா? இது இன்னொரு message to Endemol Shine team. Code accepted, இந்த தூக்கிடுறோம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. சரியா? ஆனால் போன வாரம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவுக்கு தான் வந்து ஓட்ஸ் அந்த 7 பேர் இப்போ இருக்காங்களா, 6 பேர், அது அர்ச்சனாவுக்கு தான் அதிகமாக இருந்திருக்கு. ஸோ மேபி இவங்க அந்த ஏசி ஃபேனு இதெல்லாம் போட்டு கொஞ்சம் அப்படியே பூஸ்ட் பண்ணி வின்னர் வரைக்கும் வரலாமா அப்படிங்கிறத செக் பண்ணுறாங்க. ஏன்னா விசித்ராமா இப்போ தான் போயிருக்காங்க. விசித்ராமா வெளியே போய் அவங்களுடைய ஃபேன்ஸ் யாருக்கு போடுறாங்க அப்படின்ற அந்த ஒரு கண்ணோட்டமும் இருக்குது. ஸோ வேறு லெவல். இனிமேல் அர்ச்சனா எப்படி ஓட்ஸ் வந்து வரப்போகுது? போன வாரம் இருக்கக்கூடிய அந்த லாஸ்ட்டு நிறைய ஓட்ஸ் இருக்கும்ல, அவங்களுக்கு ஆர்கானிக்காக விழுந்தது, ப்ளஸ் பிஆர் இன்ஃப்ளூயன்ஸான ஓட்டு அவங்களுக்கு அதிகமாக தான் இருந்துச்சுன்னு சொன்னேன்ல, அந்த ஓட்டின்படி இந்த வாரம் அதே மாதிரி இருக்குமா அப்படின்ற ஒரு ஃப்ளக்சுவேஷன் நம்ம வந்து இந்த வட்டம் பார்க்கணும், எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா போன வாரம் அதிகமாக இருக்குது அர்ச்சனாக்கு, இந்த வாரமும் இருக்குமா அப்படிங்கிறத செக் பண்ணிடலாம். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். ஓட்டிங் அனாலிசிஸில் நம்ம அடுத்தடுத்த வீடியோக்கள் நான் வந்து உங்களுக்கு போடுறேன். ஓகேங்களா? ஸோ மீண்டும் சந்திப்போம். Thank you guys, good bye.